பார்த்திங்கன்னா ரசமும் வெண்டைக்காய் கூட்டும் வச்சு அனுப்புகிறேன். ஸ்கூலில் வந்து வழக்கமாக முட்டை கொடுப்பாங்க, அதனால தான் வந்து ஏதாவது ஒரு கூட்டு வச்சு அனுப்பிடுவேன். பாருங்கள், ரசம் இன்றைக்கி ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா தம்பிக்கு கொஞ்சம் வந்து சளி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால அவனுக்கு ரசம் வைங்கம்மா அப்படின்ட்டான். இல்லைன்னா நான் புளிக்குழம்பு வச்சுருப்பேன். சாயந்தரம் வரும்போது அவனுக்கு புளிக்குழம்பும் இதையும் கொடுத்துருவேன். ரசம் உண்மையாகவே ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி வைப்போம். யார் வீட்டில் ரசம் அடிக்கடி வைப்பீங்கன்னு சொல்லிடுங்க. இப்போ டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், வச்சு லஞ்ச் பேக்கில் வச்சு கொடுத்துருவேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பால்கோவா. எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. ஸோ நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வந்து ஸ்நாக்ஸாக வச்சு நான் கொடுக்க போகிறேன் பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கு ஏற்கனவே பால்கோவானா ரொம்ப இஷ்டம். ஸோ வந்து ரெண்டு பேருக்கும் பால்கோவா வச்சு ஒரு கவரில் போட்டு கொடுக்க போகிறேன். நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க குழந்தைங்களுக்கு. நான் வந்து ரெண்டே வெட்டிட்டேன், ஒரு கவரில் வச்சு கொடுப்பேன். இது பார்த்திங்க அப்படின்னா லட்டு, நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்ல லட்டு. இதுவும் இது கூட இந்த பால்கோவா வச்சு ஒரு பீஸ் பால்கோவா வச்சு கொடுக்க போகிறேன். அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. வச்சுட்டேன் பாருங்கள், ரெண்டு பேருக்கும் கவர் கிடச்சிருச்சு. வாங்கிட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் பால்கோவாவை. அதனால கொஞ்சம் இது மாதிரி இருக்குது, பரவாயில்ல சாப்பிட்டுக்குருவாங்க. நேற்று வாங்கிட்டு வந்ததுனால பாருங்கள் ரெண்டு பேருக்கும் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. வழக்கமாக ஃப்ரூட்ஸ் வைப்பேன், ஃப்ரூட்ஸு கிடைக்கல. ஸோ வந்து பன்னு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்து அனுப்பி விட்டுருவேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பாப்பாவுக்கு பிங்க்கு பாருங்கள், அவங்களோட இதில் பிங்க்கு பாருங்கள், பழைய இது நேற்று கொடுத்தது வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்நாக்ஸ் இப்படி வச்சுடுவேன். ஸ்நாக்ஸ் வச்சாச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இவ்வளோ தான் பாருங்க, வச்சாச்சு. லஞ்ச் பேக்கில் வச்சாச்சு. லஞ்ச் பேக்கில் இவ்வளோ தான் வருது. ஓகே, இந்த நான் வந்து வாட்டர் can தெரிகிற மாதிரி வச்சு விட்ருவேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் போன வருஷம் வாட்டர் can use பண்ணிக்கிட்டோம். இந்த லஞ்ச் பேக் வாங்கியிருக்கோம், அவ்வளோதான்.